அந்த விரக்தி நிலைன்றது ஒரு பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஒரு இருபத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் வர வரைக்குமே ஒரு மாதிரி இந்த பதினஞ்சு நாட்கள் ஒரு மாதிரி இருக்கும். என்ன காசு பிரச்சனை, வீட்டில் பொண்டாட்டி கேட்கறல, புருஷன் கேட்க, ஏதோ ஒரு சுக்கிரன் சம்மந்தம், தூங்க முடியல, ஒரு லாவிஷா இல்லை, அதெல்லாம் சில பேருக்கு கழுத்து சுளுக்கு வரலாம், சில பேருக்கு முதுகில் பெயின் வரும். அது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் இருபத்தஞ்சு தேதியிலேயே ஆரம்பிச்சிடும். போன மாதத்துல இருபத்தஞ்சு தேதியில ஆரம்பிச்சிடும். அடுத்த மாதம் பதினஞ்சு பதினாறு தேதி வரைக்கும் நீடிக்கும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா சிம்மராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பழகிற மனிதரிடம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மளுக்கு டைம் பீரியடு மேக்கப்புறம் தான் நல்லா இருக்குது. நல்லா இருக்கா? ஆமாம், நல்லா தான் இருக்குது. மேக்கப்புறம்லாம் வேற லெவல் தாறு மாதிரி தான். ட்ரா அடிக்கிற ஒவ்வொரு பாலும் ஃபோர் ஃபைவ் தான். ஃபைவா? ஆமாம், நோ பாலும் சேர்த்து கிடைக்கும். நம்ம ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்குது. குரு மட்டும் வந்து உட்காரட்டும் கடகத்தில், வெயிட் பண்ணுங்க. என்னதான் விரயமாக இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சனியை பார்த்து இப்படியே ஒரு மாதிரி கட்டி கொடுத்துருவாரு. இந்த தடவை கொஞ்சம் பதினோராம் இடத்தில் இருந்தாலுமே கவனமாக இருக்கணும். அலைச்சல், நல்ல காரில் வாகனத்தில் போயிட்டு வாங்க. தயவு செஞ்சு காசை மிச்சப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டப்பா வண்டியில் போயிட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஒரு